தெருநாய்களால் காயம்பட்ட மயில் கோல்டுலீப் எக்ஸோரா செயலாளரால் மீட்கப்பட்டது. அது வந்தவாசி தீயணைப்பு நிலைய அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி-மேல்மருவத்தூர் புறவழிச்சாலை அருகே தெருநாய்கள் மயில் ஒன்றை துரத்துவதை அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த புன்னை ஊராட்சி மன்ற செயலாளரும், வந்தவாசி கோல்டுலீப் எக்ஸோரா செயலாளருமான கௌரி வெங்கடேசன் கண்டு அந்த தெருநாய்களை விரட்டி நாய்களின் தாக்குதலால் படுகாயமடைந்த மயிலை மீட்டு வந்தவாசி தீயணைப்பு நிலைய அலுவலருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த வந்தவாசி தீயணைப்பு நிலைய அலுவலர் பிரபாகரன் அவர்களிடம் கௌரி வெங்கடேஷ் மயிலை ஒப்படைத்தார். அப்போது கிராம நிர்வாக அலுவலர் அர்ஜுனன், கவிஞர் தமிழ்ராசா, கீழ்வெள்ளியூர் ஆ. தசரதன், ஊர்குடி சுரேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர்.